Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி அருகே செயல்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முன் வெட்டப்பட்ட வாய்க்காலால் பள்ளிக்கு உள்ளே செல்ல வழி இல்லாமல் பள்ளி குழந்தைகள் அவதியடைந்துள்ளனர். மேலும் பள்ளி கட்டடம் புதிதாக கட்டப்பட்டு திறக்கப்பட்ட மூன்றே மாதங்களில் விரிசல்களும் விழுந்துள்ளதால் பெற்றோர் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே அச்சம் தெரிவிக்கின்றனர். பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி அருகே பல்லவராயன்பத்தை ஊராட்சியில் உள்ள ஆதிதிராவிடர் தெருவில் சுமார் 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 25க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது பெய்த மழையால் மழைநீர் செல்வதற்கு வழியில்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் தேங்கியதால் பொதுமக்கள் வாய்க்கால் வெட்டி மழை நீரை அப்புறப்படுத்தினர். இந்த வாய்க்கால் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முன்பு உள்ளதால் பள்ளி மாணவர்கள் செல்ல வழியில்லாமல் தவித்து வருகின்றனர். பள்ளி கட்டடம் முன் வாய்க்கால் வெட்டப்பட்டதால் பள்ளி குழந்தைகள் அதில் விழுந்து உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதாகவும், மேலும் இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கழிவறை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லாமல் பள்ளி குழந்தைகள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர்.
பல்லவராம்பேட்டை ஊராட்சியில் ஆதி திராவிடர் தெருவில் தொடக்கப்பள்ளி, அரசு தொடக்கப்பள்ளி இருக்குது. அங்கே சரியான சாலை வசதி இல்லை, பிள்ளைங்க நடந்து வர்றதுக்கு. ஸ்கூல் இப்போ தான் கட்டினாங்க. குடிநீர் சரியாக இல்லை, குடிநீரே இல்லை, கழிவறைகள் இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லை. வெறும் பள்ளிக்கூடத்தை மட்டும் கட்டி கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டால் எங்களுக்கு இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க ஃபண்டு இல்லை, இதுக்கு நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. மழை நீர் வந்து தேங்கியதால் இந்த வாரியை தோண்டினாங்க. ஆனால் அந்த வாரியை ஒரு தூம்பு போட்டு மூடி கொடுக்க யாருமே இல்லை.
மேலும் தரமே இல்லாமல் கட்டப்பட்டதால் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதிதாக திறக்கப்பட்டு மூன்றே மாதங்களில் சுவற்றில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதால் பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர் அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பள்ளிக்கூடத்தில் கட்டடம் இதுக்கு முன்னாடி சிதிலடைஞ்சு இப்போ தான் புதுசாக ஒரு கட்டடம் கட்டினாங்க. கட்டடம் கட்டி ஒரு 3 மாதம் ஆகுதுங்க கட்டடம் திறந்து. அந்த கட்டடம் பார்த்தீங்கன்னாக்கா தரம் இல்லாமல் கட்டியிருக்கிறாங்க. அந்த கட்டடத்தில் அங்கே அங்கே வந்து விரிசல் விட்டுருக்குது. இப்போ கட்டின 3 மாதத்துக்குள்ள இப்போ பெஞ்ச மழையில் வந்து 4 இடத்துல ஒழுகிட்டு இருக்குங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒரு பெரிய வாய்க்காவை நோண்டி முண்டு கல் அது மாதிரி கல்லாக கிடக்குது. ஒரு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு உண்டான பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு சாலை வசதி தெரியல, குடி தண்ணீர் இல்லை, கழிவறை வசதி இல்லைங்க இந்த பள்ளிக்கூடத்துக்கு. இது தொடர்ந்து வந்து இந்த அரசுக்கிட்டையும் சரி, கலெக்டர்கிட்ட, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட அவங்ககிட்ட எல்லாமே தகவல் கொடுத்துட்ருக்கோம். இந்த பிடிஓ கிட்ட இதை பற்றி அவங்க செவிச்சாச்சு கண்டுக்கலே இல்லைங்க.
எனவே தமிழக அரசு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் போர்க்கால அடிப்படையில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியை ஆய்வு மேற்கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு பள்ளி குழந்தைகளின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.